மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடமும் ஏழுக்குடையவரும் எந்த விதமான சுபர்கள் பார்வை சேர்க்கையின்றி பலவீனமுற்று அவர்களுக்கு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்தினுடைய தொடர்புடைய பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகனுடைய கணவருக்கு நோய் நொடி பீடைகள் காட்டும். இப்பீடைகள் நிவர்த்தி உற திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள வல்லம் என்கிற ஊருக்கு சென்று ஏகௌரி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர ஜாதகனுடைய ஜாதகியினுடைய கணவர் உடல்நலம் வளமுறுவர். சிவா.
ஏழை மனம் காஞ்சிருக்கு பூமிய போல, அதை நீ தரித்து காத்திடு வாழ்வாள் மலை போல. உலகமெங்கும் அவள் வடியில்.